Hello everyone. So சில பேரண்ட்ஸ் வந்து 8 மாதத்துல என் குழந்தைய நான் வாக்கரில் உட்கார வச்சா அவனை பிடிக்கவே முடியல, ஓடிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. ஐடியலி பார்த்தீங்கன்னா இந்த வாக்கர்னால நிறைய பின்விளைவுகள் இருக்குது. குழந்தைங்க வந்து அவங்களோட உடம்போட வெயிட்டை காலில் பேர் பண்ணுறதுக்குள்ளே ஸ்ட்ரென்த் வந்து கிடைக்கிறதில்ல. ஸோ அவங்க நார்மலாக நடக்கிறது வந்து ரொம்ப டிலே ஆகும். ஸோ அந்த வாக்கரை வந்து அவாய்ட் பண்ணுறது சேஃபர். நிறைய கண்ட்ரீஸில் வந்து இந்த வாக்கர் விற்கிறதையே பேன் பண்ணிட்டாங்க. பட் நம்ம கண்ட்ரியில் இருக்குது. பட் இதோட அவேர்னஸ் வந்து இன்னும் நிறைய பேரண்ட்ஸை வந்து ரீச் ஆகலை. So best method walking training பண்ணணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைங்க ஒன்ஸ் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னாலே ஒன்ஸ் ஒன்று நீங்கள் கையை பிடிச்சி நடக்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம். இல்லைன்னா அந்த பழைய காலத்தில் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த நடவண்டி யூஸ் பண்ணி ட்ரைனிங் கொடுக்கறது பெட்டர். இதனால் குழந்தைகளோட கால் பலமும் ஸ்ட்ராங் ஆகுது, சீக்கிரமாகவே அவங்க நடக்கவும் ஆரம்பிச்சிடுறாங்க. Thank you.